நம்மளால் 5 நிமிஷம் மனப்பாடம் பண்ணி பேச பெரிய சிக்கல்.
ம்.
அப்போ இதை ஈடுகட்டுறதுக்கு ஒரு பேலன்ஸ் பண்ணுறது ஒரு ஆள் தேவை. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆளை தூக்கி போட்டு அவரை பண்ணும் அப்படின்னு நினைப்பாரா, இவரை வச்சு வைக்கணும்னு நினைப்பாரா? புத்திசாலியாக இருக்கும் ஒரு அரசியல் ஈடு கட்டக்கூடிய ஒருத்தரை வைப்பார்.
நல்லா இருக்கும்.
இவர் என்ன பண்ணாரு?
புஸ்ஸி ஆனந்தையே நியமிச்சுட்டு விஜய் கிட்ட தான்
அப்போ தப்பு எங்கே ஆரம்பிக்குது? விஜய் கிட்ட இருந்து தானே ஆரம்பிக்குது. அப்போ அப்படிப்பட்ட விஜய் அதற்கு பிறகு கட்சி ஆரம்பித்த 2 வருஷத்தில் கட்சியுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை, நம்ம உட்கட்டமைப்புன்னு சொல்கிறோம்ல, அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு புஸ்ஸி எதுவுமே பண்ணலன்னு விஜய்க்கு நல்லா தெரியும். நீங்கள் அடிப்படையில் ஒரு கட்சிக்கு பெரிய ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது மாவட்ட செயலாளர்கள், அப்புறம் வட்ட அளவுக்கு ஒன்றிய அளவுக்கு நிர்வாகிகள் நியமனம். இது எல்லாத்தையும் தாண்டி இளைஞரணி, மாணவர் அணி, மகளிர் அணி, தொழிற்சங்க அணி, இது ரொம்ப முக்கியம் ஒரு கட்சிக்கு. இளைஞரணி மாணவர் அணியில தான் நீங்கள் கட்சிக்குள்ளேயே ஆளை கொண்டு, மகளிர் அணியில வச்சு தான் பெண்கள் உள்ள கொண்டு வரும். தொழிற்சங்க அணி இருந்தால் தான் தொழிலாளர் இது போராட்டம் இது நல்ல தலைவர்களை நீங்கள் கொண்டு வரணும். இது தவிர அப்புறம் இன்டெலெக்சுவல் அணி, இலக்கிய அணி, அந்த அணி, லொட்டு அணி போட்டாங்க. சோறு வச்சிய பேர் வச்சிய சோறு வச்சியா பேர் அப்படியே போட்டுக்கிட்டு போனால் ஜெயிச்சிருவீங்களா?
சரி.
நான் படிக்கணும், நான் எக்ஸாம் வருது ஏப்ரல் மாதம், காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்கணும், 6 மணிக்கு இது ரெடியாகி படிக்க ஆரம்பிக்கணும், எழுதி வச்சுக்கிட்டு.
ரெடியாக படிக்கணும் செஞ்சுட்டு.